தமிழகத்திலே ஒரு குமரனை வழிபடக்கூடிய அந்த பீடத்தை ஏற்படுத்தியவர் ராமானந்த சுவாமிகள். நாமெல்லாம் இங்க பார்க்கலாம். அந்த இடத்துல நான் கூட பெருசா ஒரு தட்டி வைக்கணும்னு நினைச்சோம். அந்த பெருசா இருக்கிறது கூட சின்னதா தெரியுது. நாமெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். முருகன் அடியார்கள், முருகனுக்காக வாழ்ந்த அடியார்கள், முருகனை பாடிய அடியார்களுடைய பிளக்ஸ் அந்த பக்கம் வச்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பார்க்கணும். முருகனை கண்டவர் அப்படி சொன்னா ராமானந்த சுவாமியில நாம சொல்லணும். அவருடைய வழியில அவர் துவக்கிய அந்த கௌமார மடம் சிரவை ஆதீனத்துடைய வழியில அவருக்கு அடுத்ததாக வந்தவர் கஜபூஜை சுந்தர சுவாமிகள். 108 யானையை வைத்து பூஜையை செய்தவர் சரவணம்பட்டியில் இருக்கக்கூடிய மடத்துல. அதற்கு அடுத்ததாக அவருடைய வழித்தோன்றலாக இந்த சிரவை ஆதீனத்தினுடைய பீடாதிபதியாகிய தவ திரு குமரகுருபர சுவாமிகள் அவங்க நம்முடைய ஆசியுரை வழங்குவதற்காக வருகிறார்கள். அந்த பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி விடணும்னு சேர் கொஞ்சம் காலி இருக்கு. நின்று கொண்டு நாம சிரமப்பட வேண்டியதில்லை. ஆனா அந்த பக்கம் மைக்கு கொஞ்சம் சரி பண்ணணும். சாமி அங்க பேசுறாங்க, கொஞ்சம் நகர்ந்து வருவோம். மேடையில் எல்இடி தெரியல.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த பாண்டி நாட்டிலே இன்று உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே நம்முடைய இந்து முன்னணி சார்பாக முருக பக்தர்கள் மாநாடானது மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மேடையிலே இருக்கின்ற அத்தனை அமைப்பாளர்களுக்கும் இந்த நாட்டை ஆன்மீக நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை துறவியர் பெருமக்களுக்கும் கூடியிருக்கின்ற அத்தனை முருக அடியார்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற பொழுது அருணகிரிநாத பெருமான் போற்றுவார். முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகப்பெருமான் என்று முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்றார் அருணகிரிநாத பெருமான். அது மட்டுமல்ல, இந்த மதுரை மண்ணிற்கு பல்வேறு சிறப்புகள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் உண்டு. இந்த நாட்டிலே கண்ணையானவள் தன்னுடைய உண்மையை நிலைநாட்டுவதற்காக அரசாட்சி தவறை உணர்த்திய பெருமை இந்த மண்ணிற்கு உண்டு. அதுபோல ஏழை பங்காளிக்காக இறைவனே சிவபெருமானே பிட்டுக்கு மண் சுமந்த சிறப்பும் இந்த மண்ணுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்ற வேண்டும் என்றால் கந்தபுராணம். கந்தபுராணம் இல்லை என்றால் எந்த புராணமும் இல்லை என்று சொல்லுவது போல கந்த புராணத்திற்கு என்ன சிறப்பு? மற்ற புராணங்கள் எல்லாம் எதிரிகளை எல்லாம் அழித்தார்கள், வதம் செய்தார்கள் என்று உண்டு. ஆனால் முருகப்பெருமான் சூரபன்மனை வதம் செய்யவில்லை. முருகப்பெருமான் எதிரியையும் மன்னித்து அருளுகின்ற தன்மை முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் உண்டு. யாராக இருந்தாலும் நாம் எதிரிகளை மன்னித்து அருளுகின்ற தன்மையுடைய முருகப்பெருமானுடைய மாநாடு இந்த மண்ணிலே ஒரு சிறப்புடையதாக நடத்தப்படுவது ஒரு பெருமைக்குரியது. முதல் முதலாக உலகத்திலே ஒரு புரட்சி திருமணம் செய்தவர் முருகப்பெருமான். ஒரு வேடுவ பெண்ணை கரம் பிடித்து திருமணம் செய்தவரும் உலகத்திலே முதல் காதல் திருமணம் செய்தவர் யார் என்றால் முருகப்பெருமான் என்று சொன்னால் மிகையாகாது. அதெல்லாம் பிற்காலத்திலே எங்களுக்குரியது என்று சொல்லுகின்றார்கள். இது ஆன்மீக மண். அந்த மண்ணிலே ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த மண்ணிலே நாம் எடுத்துக்கொண்டால் முதல் படைவீடாக போற்றப்படுவது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்திலே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஒவ்வொரு திருத்தலத்திலேயும் முருகன் பல அதிசயங்கள் எல்லாம் நிகழ்த்திய பெருமை உண்டு. அந்த திருத்தலத்திலே ஒரு அடியார் இருந்தார். அடியாருடைய ஒரு சீடர் இருந்தார். அந்த சீடர் தினம்தோறும் தன்னுடைய குருநாதருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் தன்னுடைய பணிவிடையிலே தவறு செய்து விட்டார். தவறு செய்தவுடன் என்ன செய்தார்? அந்த குருநாதர் அவருக்கு ஒரு சாபம் இடுகின்றார். நீ பூதமாக கட என்று சொன்னார். அவருக்கு வருத்தி, இத்தனை நாள் நாம் ஒரு அடியாருக்கு சீடராக இருந்திருக்கின்றோமே, நமக்கு நம்முடைய குருநாதர் ஒரு துன்ப இப்படி ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார் என்று சொன்ன பொழுதும் அப்பொழுது அவருக்கு ஒரு வழி சொல்லுகின்றார். யாரெல்லாம் வழிபாடுகளிலே குறைபாடு செய்கின்றார்களோ அவர்களையெல்லாம் பிடித்து சிறையிலே இட வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார். 1000 பேர் சேருகின்ற பொழுது 1000 பேரையும் சிறையிலே இருந்து நீ உண்டு கொள் என்று சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்கின்றார். அதிலே ஒரு முருக பக்தர் வந்தால் இறைவனை பாடுவார். அவருடைய பெருமையை பாடுகின்ற பொழுது அத்தனை பேரும் விடுதலையாவார்கள், நீயும் உன்னுடைய சாபத்திலே இருந்து விடுதலை அடைவாய் என்று சொல்லுகின்றார். ஒவ்வொரு அடியார்களும் தன்னுடைய வழிபாட்டிலே ஏதாவது ஒரு பிழை செய்கின்றார்கள். ஒவ்வொருவராக அந்த பூதம் எடுத்து சிறையிலே அடைத்துக் கொண்டே இருக்கின்றது.
அப்படி 999 பேர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சிறையிலே இருந்தவர்களெல்லாம் நடுங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். 1000 பேர் சேர்ந்தால் இந்த பூதமானது நம்மை எல்லாம் அடித்து கொன்று விடுமே என்று பயந்து கொண்டிருந்த பொழுதும் ஒரு அடியார் என்ன செய்கின்றார்? ஒரு குளக்கரையிலே அமர்ந்து கொண்டு சிவ வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் என்ன செய்கின்றார்? மரத்திலே இருந்து ஒரு இலை விழுகின்றது. இலையானது ஒரு பகுதியானது தண்ணீரிலே இருக்கின்றது, ஒரு பகுதியானது நிலத்திலே இருக்கின்றது. தண்ணீரிலே விழுந்த பகுதியானது ஒரு மீனாக மாறுகின்றது. நிலத்திலே விழுந்த அந்த பகுதியானது பறவையாக மாறிவிடுகின்றது. இந்த சிவடியார் என்ன செய்கின்றார்? தன்னுடைய பூஜையை மறந்தார். ஒரு பகுதி மீனை இழுப்பதை பார்க்கின்றார், ஒரு பக்கம் பறவை இழுப்பதை பார்க்கின்றார். தன்னுடைய வழிபாட்டு நிலையை மறந்து விடுகின்றார். இந்த பூதம் பார்க்கின்றது, எப்பொழுது 1000 பேர் சேர்வார்களோ அவர்களை எல்லாம் எடுத்து சிறையிலே போட்டால் நமக்கு நல்ல உணவு கிடைக்குமே என்று அந்த பூதமானது அந்த 1000வது நபரை பிடித்து சென்று சிறையிலே அடைத்து விடுகின்றது. சிறையிலே இருந்தவர்களெல்லாம் நடுங்குகின்றார்கள். இதுவரை 999 பேர் இருந்தார்கள், இப்பொழுது 1000வது நபர் வந்து விட்டாரே, நமக்கு நாம் எல்லாம் அழிந்து விடுவோமோ என்று எண்ணி எல்லாம் துடித்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பூதம் சொன்னது, நான் சென்று நீராடி வருகின்றேன், 1000 பேர் சேர்ந்து விட்டார்கள், உங்களையெல்லாம் உணவாக உட்கொள்கின்றேன் என்று சொல்லிவிட்டு செல்லுகின்றது. இந்த 1000வது அந்த அடியாராக வந்தவர் நினைக்கின்றார், முருகப்பெருமானை எண்ணுகின்றார், திருமுருகாற்று படை பாடுகின்றார். என்ன நடக்கின்றது? ஒரு அதிசயம் நடக்கின்றது. அந்த சிறைச்சாலை உடைகின்றது. அங்கே இருக்கின்ற 1000 பேரும் அந்த சிறையிலே இருந்து வெளியே வருகின்றார்கள். இதுதான் ஒரு மாற்றத்திற்கான தொடக்கமாக நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய நக்கீரர் பாடியதாக இருக்கின்ற திருமுருகாற்று படை. அதன் பின்பு பூதமும் தன்னுடைய உடல் நிலையிலே இருந்து மாறி அவர்களை எல்லாம் தேவர்களை எல்லாம் வணங்கி சென்றுகின்றதாக நமக்கு வரலாறு சொல்லுகின்றது. ஆகவே முருகப்பெருமானை நாம் நினைந்து போற்றுகின்ற பொழுது நமக்கு வருகின்ற துன்பத்தை எல்லாம் நீக்கி அருளுகின்ற பெருமானாக இருக்கின்றார். அருணாத பெருமான் சொல்லுவார், விழிக்கும் மொழிக்கும் வழிக்கும் துணையாக இருக்கின்றவர் முருகப்பெருமானாக இருக்கின்றார். இது மதியத்திலே வந்து கொண்டிருக்கின்ற பொழுது உடன் வந்தவரெல்லாம் சொன்னார்கள், மிக கடுமையான வெயிலாக இருக்கின்றது, அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் அந்த இருக்கையானது மிக வெப்பமாக இருக்குமே, எப்படி இருக்குமே என்று சொல்லி வருத்தத்தோடு வந்தோம். ஆனால் இங்கு வந்து சஷ்டி கவசத்தை ஓரிரு வரி சொல்லுகின்ற பொழுது வானமானது மழை பூமாறி பொழிந்து இருக்கையெல்லாம் இனிமையாக மாற்றிய காட்சி பார்க்கின்றோம். முருகப்பெருமானுடைய அந்த அற்புதத்தை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. இந்த மழை வந்த பொழுதும் கூட அச்சம் ஏற்பட்டது. ஆனாலும் கூட இயற்கையை நினைத்தது, இது இதோடு நின்று விடட்டும், இந்த மாநாடு முடிந்ததற்கு பின்பு நாம் மீண்டும் வருவோம். எப்படி இந்த கோடை காலத்திலே எந்த வைகையானது எப்படி இருந்தது என்று இங்கே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் தெரியும்.
அந்த மணிவாசக பெருமானை சிறைச்சாலையில் அடைத்த பொழுது இறைவனுக்கு மிகுந்த கோபம் வந்து விட்டது. நம்முடைய அடியாரை சிறைச்சாலையில் இட்டார் என்று நினைத்த பொழுது வைகை பெருக்கெடுத்தது. கோடை காலத்திலே பெருக்கெடுத்தது. எல்லாரும் வீட்டிற்கு ஒருவர் வந்து வைகையை அடைக்க வேண்டும் என்ற பொழுது பிட்டு வைக்கின்ற ஒரு மூதாட்டிக்கு யாரும் செல்லாத பொழுது இறைவனே சென்று பிட்டு வைத்ததாக நமக்கெல்லாம் வரலாறு சொல்லுகின்றது. அதைத்தான் நம்முடைய முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு துன்பம் இல்லை. நம்முடைய இந்த தலைமை உரையிலே சொல்லுகின்ற பொழுது எத்தனையோ இடையூறுகள் என்று சொன்னார்கள். முருகப்பெருமான் அதற்கு முன்பாக பார்க்கின்ற பொழுது அந்த சூரபன்மன் என்ன செய்தான்? நல்ல பக்தி செய்தான். பக்தி செய்து ஆட்சியை பிடித்தவுடனே என்ன செய்தான்? துன்பத்தை செய்தார்கள். இது இன்று நேற்று அல்ல. அதன் பின்பு என்ன செய்தார்கள்? அவர் அத்தனை பேரும் சென்று இறைவனிடத்திலே முறையிடுகின்ற பொழுது இறைவனுடைய நெற்றுக்கண்ணிலே இருந்து தோன்றிய ஒரே ஆண்மகன் யார் என்றால் முருகப்பெருமான். உலகத்திலே ஒரு ஆண்மகன் என்றால் அது முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் உண்டு. இறைவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய முருகப்பெருமான் தோன்றி அவனுடைய ஆற்றலை மட்டும்தான் வற்றச் செய்தான். முருகப்பெருமான் யாரையும் வதைக்கவில்லை. எதிரியையும் மன்னித்து அருளுகின்ற தன்மையுடையவனாக முருகப்பெருமான் இருந்தார் என்பது நம்முடைய கந்தபுராணத்தினுடைய சிறப்பு. அவர்களையும் ஏற்று அந்த மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அவர்களையும் வணங்கச் செய்கின்ற வகையிலே மாற்றியவர்தான் முருகப்பெருமான். ஆகவே முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற இந்த வகையிலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்காக ஒரே ஒரு மந்திரத்தை, முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்ல இருக்கின்றேன். நம்முடைய இந்த மந்திரமானது 6 எழுத்து மந்திரம். 3 முறை சொல்லுகின்றேன். நீங்களெல்லாம் பின்னால் திருப்பிச் சொல்லுங்கள். இங்கு மட்டுமல்ல, உங்களுக்கெல்லாம் எங்கெல்லாம் துன்பம் வருகின்றதோ எங்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏனென்றால் அருணாத பெருமான் சொல்லுவார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், எனை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே நாள் என் செய்யும் என்று சொல்லுவார். நாளும் கோளும் முருகனுடைய அடியார்களுக்கு ஒன்றும் செய்யாது என்பது அருணகிரிநாதருடைய அருள் வாக்காக இருக்கின்றது. ஆகவே எல்லாரும் மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். உலகத்திலே எத்தனையோ நாட்டிலே என்று பார்க்கின்றோம், ஆன்மீக இல்லம் இல்லாத நாடுகளிலே பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் போர் பதட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பாரத தேசத்திலே மிக இத்தனை கோடி 150 கோடி மக்கள் இருக்கின்ற நாட்டிலே போர் பதட்டம் ஏற்பட்டு விடுமா என்று அச்சப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாட்டிலே போர் பதட்டமானது 3 நாளிலே தணிந்தது. ஏன்?
உலகத்திலே இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை துறவியர் பெருமக்களும் அத்தனை ஆன்மீக ஆன்றோர்களும் இறைவனை வேண்டினார்கள். இந்த நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும், போர் பதட்டம் ஏற்படக்கூடாது, உலகத்திலே ஓர் உயிரையும் கொல்லக்கூடாது என்பதுதான் நம்முடைய தத்துவமாக இருக்கின்றது என்று இறைவன் அருள் பாலித்தார். ஆகவே உலகத்திலே பல நாட்டிலே இன்று போர் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நம்முடைய நாடு ஆன்மீக நாடு, ஆன்மீகத்திற்கு இன்று உலகத்திலே இருக்கின்ற ஒரே நாடு பாரத நாடு. ஆகவே எல்லாரும் இரண்டு கைகளை கூப்பி நான் சொல்லுகின்ற அந்த மந்திரத்தை இங்கு மட்டுமல்ல, இங்கெல்லாம் காணொலியிலே காணுகின்ற அத்தனை பேரும் 3 முறை சொல்லுகின்றேன். அதன் பின்பு திருப்பிச் சொல்லவும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம். எல்லாரும் சொல்லுங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம்.
ஓம் சரவண பவ ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.